அந்த ப்ரெஸ் மீட்டிலிருந்து சக்தி சிதம்பரம் ஓடிக்கிட்டார் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு நான் நீங்களே சொல்லுங்கள் இவ்வளோ பெரிய உடம்பு வச்சு ஓட முடியாது நடந்து தான் போனேன் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அன்னைக்கு வந்து ஒரு குரூப் கேள்வி கேட்க வரல கேள்வி கேட்டால் நான் எவ்வளோ பெரிய கேள்வி கேட்டு எத்தனை எத்தனையோ பதில் சொல்லியிருக்கோம் எத்தனையோ ப்ரெஸ் மீட் பார்த்துருக்கோம் எத்தனையோ மணி நேரம் மணிக்கணக்கில் நான் மேடையில் பேசியிருக்கேன் எவ்வளோ வேணால் பேசுகிறேன் கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம் ஆனால் அன்னைக்கு பிரச்சனை பண்ணணும்னு வந்தாங்க ஒரு சில பேர் அப்போ நான் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஃபஸ்ட் டைம் அந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு செலவு பண்ணி வைக்கிறாரு அந்த ப்ரெஸ் மீட்டு ஸ்பாயில் ஆகக்கூடாது அது வார்த்தைகள் வந்து அவங்க பேசுறதுல வந்து எதுவும் அது விபரீதமாக கூடாது பிரச்சனை ஆகக்கூடாதுன்றதுனால நான் மௌனமாக அந்த இடத்த விட்டு கலைஞ்சி பின்னாடி நம்ம பத்திரிகை நண்பர்கள்கிட்ட இதுக்கான ஒரு விளக்கம் கொடுக்கலாம் ரிலீஸ்க்கு முன்னாடின்னு சொல்லிட்டு நாளைக்கு படம் ரிலீஸு அந்த விளக்க தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன் என்னென்னா நான் வந்து ஒரு இருபத்தேழு வருஷமாக இருக்கிறேன் ஒரு பத்தொன்பது படம் பண்ணியிருக்கேன் இதுவரைக்கும் எனக்கு லைஃப்பில் கேரியரில் இந்த மாதிரி திருட்டு இந்த காப்பி வச்சிட்டாரு அந்த மாதிரி எந்த பெயரும் கதையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அந்த மாதிரி வந்ததே கிடையாது இருபது படம் பண்ண நான் எத்தனையோ படத்துக்கு கதை எழுதியிருக்கேன் வசனம் எழுதியிருக்கேன் என்னோடய படம் ரீமேக் வந்து சார்லி சாப்பிட்னு ஒரு படம் வந்து எல்லா மொழியிலையும் ரீமேக் ஆகிருக்கு அவ்வளோ சாதனை பண்ண நான் ஒருத்தரோட ஒரு பல ஒருத்தரோட பாட்டை வந்து திருடற அளவுக்கு நான் ஒரு கேவலமானதும் சத்தியமாக கிடையாது அது எனக்கு அவசியமே கிடையாது பேசிக்காக நான் வந்து முட்டால் கிடையாது நான் நல்ல டைலாக் ரைட்டர் எத்தனையோ படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கேன் இதில் உள்ள பாட்டெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வசனம் மாதிரி தான் இருக்கும் அந்த மாதிரி ஒரு பாட்டை வந்து ஒரு லொல்லாகவும் ஒரு இருக்கிறதுனால அந்த பாட்டை நானும் மியூசிக் அட்டன் சேர்ந்து உட்கார்ந்து அப்படியே திட்டி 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 அதை உருவாக்கணும் ரெண்டாவது அவர் வந்து அது தம்பி வந்து ஜெகன் வந்து என்னுடைய தம்பிங்க தான் அந்த படத்தில் வந்து ப்ரொடக்ஷன் இருக்காரு அவர் நான் இதுவரை சொல்ல ஆர்வக்கூடாது ஏதோ ஒன்று பண்ணுறாரு அவர் வந்து ப்ரொடியூசர் சொன்னாரு இந்த மாதிரி வந்து அவருக்கு பாட்டுற வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு சொன்னார் நானும் சரி ஓகே அவர் எழுதின கவிதை காமிச்சாரு நானும் அதை ஆனஸ்டாக அக்செப்ட் பண்ணேன் பண்ணிட்டு அப்போ ஆனந்தகடம் வந்து அப்போ வந்து ஒரு நியூஸ் கொடுக்குறோம் அந்த நியூஸில் வந்து அப்போ அந்த படத்துக்கு டைட்டிலே வந்து செஸ் படம் பேரு அப்போ செஸ் அப்போ நியூஸ் ரைட்டர் வந்து சாம் சிஎஸ் அப்போ வந்து இவர் எல்லா பாட்டும் எழுதுகிறாரு இதில் பர்டிகுலராக ஒரு பாட்டு எழுதுறாங்க நம்ம பூஸ்ட் பண்ணி அன்னைக்கு தேதியில் ஒரு நியூஸ் சொல்கிறோம் இப்போ எத்தனையோ படத்தில் வந்து ஒரு நியூஸ் வரும் அதில் இப்போ சாம் சிஎஸ்னு வந்திருக்கு அப்போ சாம் சேஸ் வந்து இப்போ இந்த படத்துக்கு நான் தான் மீசிலாட்டுன்னு வர முடியுமா எத்தனையோ படங்கள் எத்தனையோ அது வந்து மாற்றங்கள் வரும் நான் வந்து அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து சினேகன் பாட்டு எழுதியிருக்காரு விவேகா பாட்டார் அதெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகலை அவங்க நல்ல கவிஞர்கள் ஆனால் இந்த படத்துக்கு இந்த சுச்சுவேஷனுக்கு ஸ்னேகன்கிட்ட கேளுங்க நீங்கள் விவேகாட்ட கேளுங்க செட் ஆகாமல் எனக்கு என் கதைக்கு என்னோட பாட்டோட மூடுக்கு அசை டேரக்டராக எனக்கு எது விரும்புகிறோமோ அதான் வைக்க முடியும் ஸோ அவர் எழுதுன செட் ஆகலை நான் அவரை தப்பு சொல்ல அவருக்கு திறமை இல்லைன்னு நான் அவரை எந்த விதத்துல நான் குறைச்ச மாதிரி எனக்கு என் கதைக்கு அது செட் ஆகலை எனக்கு செட் ஆகிற மாதிரி நான் எழுதிக்கிட்டேன் நானும் டேக்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒர்க் பண்ணிக்கலாம் நீங்க டேட்டர் கிடைங்க ஒவ்வொரு வரியும் இதில் வந்து இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் அவர் கூட இருந்தாரு எனக்கு வந்து இப்போ ஒரு உதாரணம் சொன்னால் ஒரு ஒரு கதை பண்றோம் அதில் நான் ஹஸ்டன்டாக்டர் வராங்க இப்போ நம்ம பெருக்கரசு பண்ண இருக்காரு இப்போ இந்த கதை இதே கதைக்கு வந்து ஸ்டோரி டிஸ்கஷனுக்குன்னு கூப்பிடறேன் ஒரு கதையை நான் உருவாக்குறேன் எப்பயுமே ஒரு கதை பண்ணும்போது ஒரு பத்து பேர் கிட்ட அது கலந்துரையாட போடணும் இது ஒரு கதையை நான் உருவாக்குறேன் அப்ப பெரு தொடர்ச்சி பலன்கள் கூப்பிடுறேன் அவர் வந்து ஒரு சீன் சொல்றார் ரெண்டு சீன் சொல்றார் ஓகே அந்த சீன் படத்துல கூட வரலாம் ஆனா அதுக்காக இது ஏன் கதைன்னு நான் சொல்ல சொல்ல முடியாது அதே மாதிரி இப்ப நம்ம நண்பா என்ன மறந்துட்டேன் நான் எழுதுன ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு நம்ம மதுரை செல்வம்னா கூட அந்த கம்போசிங்ல இருந்தாரு அவர் ஒரு வரி சொல்றாரு அந்த ஒரு வரினால இது ஏன் பாட்டுன்னு சொல்ல முடியாது இப்போ மீசராட் அஸ்வினே இதில் நாலஞ்சு வரியும் சொல்லியிருக்காரு புட்டு புட்டு விற்கிற சிட்டு திட்டுன்னு சொல்லியிருக்காரு இந்த வரிக்காக அவர் வந்து இந்த பாட்டை சொந்தம் கொண்டாட முடியாது அது மாதிரி ஒரு ஒன் ரெண்டு வரிகள் சொல்லியிருக்காரு நான் அதை மறுக்கல ஒன்று ரெண்டு பாட்டில் வந்து ஒன்று ரெண்டு வரி சொல்லியிருக்காரு ஆனால் இந்த படத்தில் அவரை நான் நடிக்க வச்சிருக்கேன் இந்த படத்தில் அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு நானும் பதிலுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன் ஆனால் பாடல் என்பது இதில் இருக்கிற ஒவ்வொரு வரியும் நான் இரவு பகலாக நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி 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 நைட்டு பன்னெண்டு மணிக்கு இப்போ கடைசியாக ரிக்கார்டிங் பண்ணும்போது கூட மியூசிக் வந்து ஒரு பாட்டு போடலான்னு சொல்லிட்டு அந்த பிரபுதேவ டெட் டெட்பாடியில் ஒரு சாங் போடணும்னு சொல்லிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவருக்கு வந்து நாலு நாலு கவிதை எழுதி அனுப்புகிறேன் நாலு வரி தான் பாட்டு ஆனால் நாலு ஆப்ஷன்ஸ் அனுப்புறேன் நான் என்னட்டே ஃபுல் நான் வந்து எனக்கு தெரியும் இந்த படத்துக்கு இந்த கதையை வந்து மூணு வருஷமாக உருவாக்குறேன் இதில் என்னென்ன பண்ணணும் எல்லாமே எனக்கு தெரியும் அதனால யார்கிட்டயே வாங்கி அப்புறம் சார் எல்லாத்தையும் லைஃப்ல பார்த்தாச்சு ஒரு சின்ன பையனோட லைஃப்பை வந்து அப்படி சுரண்டி அது என் பேர் நான் பேசிக்கா பாடல எல்லாத்தையும் கிடையாது அது என்னோட ஃபியூச்சரும் அது கிடையாது நான் டேரக்டர் ஆனால் இந்த படத்துக்கு நான் பாட்டு எழுதியிருக்கேன் நான் எழுதின பாட்டுக்கு இன்னொருத்தர் நான் பத்த பிள்ளைக்கு இன்னொரு பேர் போட முடியாது அதுதான் இப்போ பிரச்சனை ஸோ இந்த படத்தில் இருக்கிற எல்லா பாடல்களும் நாலஞ்சு வரிகள் வந்து ஜெகன் எழுதுனது உண்மை ரெண்டு பாட்டில் நாலஞ்சு பேருக்கு எழுதியிருக்காரு ஆனால் முழு பாடல்கள் அவர் எழுதுற நான் இன்னும் ஆனஸ்ட்டாக சொன்னேன் அந்த ரெண்டு பாட்டு பேர் போட்டது இல்லைன்னு எனக்கு போட்டால் எல்லாம் நீங்கள் முதல்ல ஒரு ஒரு ஸ்டேட் சரி நான் சொன்னேன் எனக்கு பண்ண முடியாது நீ அதுக்கு ப்ரூவ் பண்ணலையே நீ ஃபியூச்சரில் ப்ரூவ் பண்ண நீத்திசாலியைக்கு பின்னாடி ப்ரூவ் பண்ணு இல்லை பண்ணலை பண்ணாததுக்கு நான் அந்த கிரெடிட் கொடுக்க முடியாது இப்போ நான் எப்பவுமே ரொம்ப லைஃப்பில் ரொம்ப அடிபட்டு வந்தடேன் ஏடிக்கு போட்டின்னு ஒரு படம் அந்த படத்துல நான் அஷ்டின் டாக்டரை ஒர்க் பண்ணேன் அந்த அவர் தத்தகாரம் கூட தெரியாது இருக்காரு எனக்கு இருபது படம் பண்ணியிருக்கேன் எத்தனை பாட்டு ஹிட்டு பாட்டு கொடுத்துருக்கேன் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு தான் அந்த டீவினே வேற நாங்கள் தான் அந்த டீவினுக்குள்ளே நானும் தேவ பண்ணுறேன் ஒரு புது கவிஞரை வச்சு அது பண்ணோம் தத்தகாரம் எனக்கு தெரியாதுன்னு ஒரு டேரக்டர் இத்தனை படம் பண்ண டேரக்டரை பற்றி சொல்கிறேன் இந்த தம்பியை நாளைக்கு எந்த டேரக்டரு கூப்போம் எனக்கு வருத்தமாக இருக்கு எனக்கு நிறைய டேரக்டர் ஃபோன் பண்ணாங்க டேரக்டர் இருந்து பண்ணேன் என்ன சக்தி சார் உங்களை பத்தி இந்த மாதிரி விடுங்க சின்ன பையன் ஏதோ சொல்றாங்களா அப்படின்னு தான் நான் பெருந்தன்மே எடுத்துருக்கேன் அவருக்கு தத்த காலத்தை தெரியாது அப்புறம் எங்க ப்ரொடியூசர் வந்து ஆஹ் எட்டு கோடி கால படம் நடத்தினாரு இவர் பதினஞ்சு கோடி ஆக்கிட்டாரு அதனால வந்து அது வந்து இல்லைன்னா படத்தை வந்து அவர் நிறுத்திடுவாரு அதனாலதான் இப்ப அப்ப சொல்லாம ஏன் அப்ப சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்டா நான் என்ன மெட்ராஸ்ல தான் இருக்கேன் அமெரிக்காவில இருக்கேன் வீட்டுக்கு வந்து சட்டையை பிடிச்சி சண்டை போடு ஏன் மீடியாவில் இப்படி சொல்லிட்டு இருக்கேன் நான் இங்கே தானே இருக்கேன் நீ எழுதுனண்டா வீட்டுக்கு வா ஏன் பின்னாடி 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 வந்து பேட்டி கொடுத்துட்டே இருக்கிற உண்மையிலே நீ அதை எழுதியிருந்தா வீட்டுக்கு வந்து நேரடியா நான் தான் எழுதுனா ஆக்கு சொல்ல வேண்டியது சொல்ல முடியாது ஏன்னா அதுல உண்மை இல்லை அதான் உண்மை தான் இந்த மாதிரி பேட்டி கொடுக்கறது பத்திரிக்கை ஒரு அவருக்கு வேண்டி ஒரு நாலஞ்சு பேரை செக் பண்றது அதுக்கு ஒரு கமெண்ட்ஸ் போடுறது எல்லாம் ரொம்ப கீழ்த்தரமாக இருக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு நீ போராடி ஜெயிச்சு வா நீ உன்னோட இது அப்படி நான் சத்தியமா என் குழந்தை மேலானே சொல்றேன் இன்னொருத்தர் எழுதின பாட்டுக்கு நான் கண்டிப்பா பேர் போடல இது வந்து என்னை சேர்ந்த எல்லாருக்கும் தெரியும் நான் அந்த சாகித வரைக்கும் சினிமாவில் இருப்பேன் ஐ லவ் சினிமா அந்த மாதிரி ஒரு தேர்ட் கிரேடான கேரக்டர் நான் சத்தியமாக கிடையாது ஒரு பேர் போடுறதுல எனக்கு இது கிடையாது ஆனா இதையே ஒரு நாகரிகமா எங்கிட்ட வந்து பிரச்சனை ஏதாவது கேட்டிருந்தா கூட நீ மீடியா கூப்பிட்டு எங்க யாச்சு அப்புறம் வந்து எட்டு கோடி படத்தை வந்து பாஞ்சு எட்டு கோடி அப்படிங்க பாஞ்சு கோடி ஆக முடியும் எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி எதாவது கெட்ட பேர் சக்தி சந்திரன் வந்து ஒரு ஷார்ட் டைம்ல படத்தை முடிச்சுக்காரு ஒரு காமெடி படம் இதுதான் நான் வாங்கியிருக்கேன் படம் வந்து பதினெட்டு பத்தொன்பது படம் பண்ணிருக்கேன் பத்து படம் கிட்ட நாலு படம் ஆவரேஜ் நாலு படம் பிளான் சோ ஒரு லைன் லைட்ல இருந்துகிட்டே இருக்கேன் என் கூட நிறைய டேரக்டர் இல்ல ஆனா இன்னைக்கு இன்னைக்கு நான் படம் பண்ணிட்டு இருக்கேன் நான் உழைச்சுக்கிட்டே இருக்கேன் நான் போயிரதே இல்லை என்னைய வந்து சும்மா வந்து ஒரு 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 இதுல உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து பேட்டி கொடுக்குறது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு இதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறக்காக தான் உங்களை நான் சொல்லிக்கிறேன் இதுதான் சொல்ல முடியாது சார் இந்த உலகத்தை நான் நேற்று சொல்லிக்கலாம் சார் என்ன இந்த உலகத்தை நேற்று சொல்லிக்கலாம் சேர்த்துக்கலாம் சார் அதான் சார் நாலு பேர் வந்து இப்ப நீங்க கேட்குறீங்கல்ல இது நாகரிகமான கேள்வி அதுக்கு முன்னாடி நான் அங்கே போறதுக்கு முன்னாடி ஒரு ரூம்ல வச்சு என்கிட்ட நிறைய கேள்வி கேட்டாங்க அதுக்கு நான் நாகரிகமா பதில் சொல்றேன் அவங்க வந்து நின்னது ஒரு சத்தம் கொடுத்து ஒரு சவுண்டு கொடுத்து ஏதோ பிரச்சனை சார் கேள்வி கேட்கல சார் அவங்க பதில் சொல்றாங்க அப்ப நான் என்ன சார் இப்ப நான் விளக்கம் இப்ப நான் கொடுக்குறேன் தான் நான் அங்க இருந்து வந்தது என்னன்னா அது வார்த்தை தடிப்பா இருக்க அவங்க கிட்ட தகராறு பண்ற மூடல இருக்காங்க சார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சார் நீங்க அந்த பாடியில அந்த கை இப்படி வச்சுட்டு ஒருத்தர் அப்படின்னு சொல்றாரு சார் நான் அதுக்கு வரல சார் நான் அதுக்கு வரல எனக்கு அது நோக்கம் இல்லைட்ட நான் படம் பண்றேன் நான் தொடர்ந்து படம் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அதுதான் நோக்கம் அது அப்படின்னா நான் கொடுத்துருப்பேன் சத்தார் நான் நல்ல மூடில் ஒரு ப்ரொடியூசர் வந்து ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு படம் நாலு நாள் ரிலீஸ் ஆகிருப்பது மூணு வருஷம் கழிச்சு என் படம் ரிலீஸ் ஆகுது ஒரு சந்தோஷமா ஒரு கல்யாணம் வீடு மாதிரி சார் அது ஒரு கருணாதி வீடாக ஆக்கக்கூடாதுன்றதுனால தான் சார் நாகரீகமா அது பெருசாக்குவா அதுக்கு ஒரு மாதிரி கை கலப்பாயிருக்கும் ஒரு கலகலப்பான இடம் கைகலப்பாக ஆகக்கூடாதுன்றது நான் அமைதி காத்து மௌனமாக அந்த சார் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கேன் உங்கள் எல்லாரையும் லவ் பண்ணுறேன் நான் எல்லாரும் எனக்கு நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாமே இதில் இருக்கீங்க சார் நான் சத்தியமாக அங்கே தான் வாக்கவுட் பண்ணலை நான் அமைதி காத்து ப்ரொடியூசர் சொல்லிட்டு சொல்லுங்க சார் தப்பாக நினைச்சுக்காங்க ஒரு மாதிரி இத்தனை படம் பண்ணிட்டு இனி இப்படி கேட்கறதே எனக்கு வருத்தம் இருக்கு கேட்கலாம் கேள்வி கேட்கலாம் இனி ஒரு மாதிரி ஹராஸ் பண்ணுற மாதிரி ஒரு ராக்கிங் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு உண்மையிலே அதனால தான் அந்த இடத்த விட்டே நான் மௌனமாக கிளம்பி வந்துட்டேன் ஆனால் ரெண்டு மூணு நாள் இதுக்கு விளக்கம் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அதான் இன்னைக்கு தம்பி கிட்ட சொல்லி நான் எல்லாரையும் சந்தித்து இதுக்கான விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கான விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன் சார் தயாரிப்பாளர் வந்து அவருக்கு தெரியும் சார் அப்படி இல்லைன்னா நான் என்ன சொல்றேன்னா அவர் டைட்டில் அவரே மாத்திரிப்பா அவரு அவரோட ஈபி தானே சார் அவரு அப்படி ஒருவேள் அப்படி எழுந்து அவர் மாத்திரிப்பாரு சார் அவருக்கு தெரியும் சார் அவருக்கு தெரியும்ல அவருக்கு என்னோட திறமை தெரியல சார் இந்த தயாரிப்பாளர் போய் அவர்கிட்ட நான் கதை சொல்கிறேன் நைட்டு பதினோரு மணிக்கு கதை கேட்குறாரு டயர்டாக வந்து என் ரூமுக்கு வந்து கதை கேட்டேன் பாம்பேல கேட்டாங்கிறேன் சாலையில் அவர் ஆஃபீஸ்க்கு பார்த்தேன் நான் நைட்டு வந்து கதை கேட்குறேன்னு ஏழு மணி இருக்கு வெயிட் பண்ணி பதினோரு மணிக்கு வந்து என் ரூம் வந்து கதை கேட்குறேன் அவர் நாலு நண்பர்களோட நான் என்னோட நைட்டு பதினோரு மணிக்கு கேட்குறாரு என்னன்னு சொல்றது சார்ஜ் ஆரம்பிச்சு சரிங்க இங்கே ஃபுல் சார்ஜ் ஏற்றுட்டு திருப்பி ரெண்டு மணி நேரம் கதை சொன்னார் ஃபுல் கதை கேட்டு அவர் விழுந்து விழுந்து சிரித்து அவர் சொன்ன வார்த்தை சார் இவ்வளோ டயர்டில் நாங்கள் சிரிக்கணும் ஆடியன்ஸ் இதே மாதிரி சிரிச்சிட்டாங்கன்னா படம் இந்த படம் நான் எடுக்கிறேன் சார் என் திறமை மேலே அவ்வளோ அசாத்தியம் நம்பிக்கை அவர் சொல்லுவார் சார் நீங்கள் இந்த உடம்பு வச்சுட்டு நீங்கள் ஓடுறது ஆடுறது எல்லாம் பார்த்து தான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு சார் நான் கூட எல்லாம் சக்தி சந்தராக இவ்வளோ லேசியாக பண்ண பயங்கர ஸ்பீடாக இருக்கேன் சார் என்னை வந்து இப்போ நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி கூட நாளைக்கு நம்ம தேட்டருக்கு எல்லாம் போறேன் என் கூட ரொம்ப என்னை வச்சு அடுத்த படம் பண்ணுவார் ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருக்கார் சார் இந்த படம் தமிழ்நாடு அவரே ரிலீஸ் பண்ணுறாரு

என்னோட எனக்கு இந்த பாட்டு இப்படி இருந்தா கரெக்டா இருக்கும் ஆடியன்ஸோட பல்ஸுக்கு அதை

இப்போ அதையே மாத்திரிங்க பட் இப்போ சொல்லிட்டு இல்லைண்ணா அப்படி நான் வந்து அது அது மாதிரிலாம் வரும் இப்போ இந்த சார்லி சாப்பிடின்னு படம் இல்லையா அது வந்து யாருக்கு மாப்பிள்ளை யாரோன்னு ஒரு படத்துல இருந்து அடிச்சதுன்னு சொல்லி வந்துச்சு யாருக்கு மாப்பிள்ளை யாரோட ஒரு நாலு தொடர்ச்சியாக வரும் எல்லா படமுமே ஏதாவது ஒரு ரிசம்பிளன்ஸ் வரும் அந்த அதை ப்ரூவ் பண்ணிக்க குற்றத்தனம் செஞ்சாங்க குழுவுடு அப்படின்னு அதில் நிறுத்தி இருப்பாங்களா சார் அந்த மாதிரி விமர்சனங்களோட விமர்சனங்களும் நம்ம தாண்டிக்கலாம் சார் நீங்க அந்த மாதிரியே விமர்சனமே வரல அப்படின்னு நான் சொல்லல என்னமாம் கடந்த வந்து விமர்சனம் குற்றச்சாட்டு இயக்குநர் தக்கத்துல அந்த குற்றச்சாட்டை கொடுத்துருக்காங்க அப்போ சார் எங்கள் கூட குழந்தை யூஸ்ஃபுல்லாக வந்தது சரி எங்கே யூஸ்ஃபுல்லாக வந்தது இந்த மாதிரி வந்து இந்த குற்றச்சாட்டு வச்சு புகார் வைக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்க வந்து நாங்கள் எதை புகார் திருமணம் இல்லை இல்லைங்க சார் குற்றச்சாட்டு யார்னாலும் வேணால் யார் வேணுணா கல்லிருக்காது நிரூமிக்கப்பட்டிருக்கான்னு கேட்டேன் அது நிரூபிக்கப்பட்டு இல்லை இது அவரோட கத்தின்னு ஒரு படம்ச்சு அதில் ஒரு இது வந்து தெரியும் அவரோட கதைன்னு சொல்லி அது நிரூபிக்க அந்த மாதிரி ஆயிருக்கேன் இப்போ சர்க்கார்ன்னு அந்த மாதிரி ஆகலை எனக்கு நான் நைன்டி பர்சன்ட் பாசிட்டிவ் ஜெனரேஷனுக்கு காமெடி படம் பண்ணுறான் யாரையும் கட் பண்ணுறதா அந்த மாதிரி நமக்கு கிடையாது யாரோ ஒருத்தர் மேலே கல்லறிவாங்க அதுக்கு நம்ம கவலைப்பட்டு தந்தா அடுத்த ஸ்டெப் போக முடியாது எனக்கு எவ்வளோ அப் அண்ட் டவுன் சேர்ந்துருவான்

அவர் கூட வந்து ரெண்டு மூணு வரையும் சொல்லியிருக்காரு அதில் நான் இல்லைன்னு சொல்ல நான் மொத்த பாடல்கள்னு போட முடியாதுன்னு தான் இருக்கோம் இல்லை சார் தெரியும் எழுதினாங்க நேற்று அவரை அவர்களுக்கு சார் அவர் இல்லை சார் அவர் வந்து இந்த காண்ட்ராவல்ஸுக்கு வர மாட்டார் மொத்த அவங்க அவர் தான் எழுதுனாருன்னு ஒரு மேடையில் சார் சொல்ல முடியாது அவர் கான்ட்ரா டீச்சர் ஒன்றுமே சார் அப்படி இல்லை சார் சார் ஒரு ஒரு பப்ளிக் ஸ்டேட்டில் வச்சு அவரை இது பண்ணி அப்படி ஏற்கனவே அந்த பிரச்சனை போயிட்டுருக்கார் அப்புறம் திருப்பி அவரை டக்குவார்

அதுதான் ரூல்ஸ் திரையுலகம் பயன்படுத்துவாங்க தமிழ் ஆங்கிலம் பலந்த பாடங்கள்ல தமிழ் பாட்ட வரையில் எழுந்தவங்க பேரும் ஆங்கில வரிகள் எழுந்தவங்க பேரும் நாலு வரையும் எழுதியிருக்காரு அஞ்சு வரை எழுதிருக்காரு எழுதிருக்காரா எழுதிருக்காரு எனக்கு அது கரெக்டா இருந்து என்னோட படம் தானே

பயன்படுத்த <Ile> ஒரு <Ile> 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 <Ile>

அப்படி இருக்கும்போது ஒன்போது வரியும் எழுதன நான் பெருசா ஒரு வரி ஒரு வரி எழுதனேன் சின்னது நீங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றீங்க ஆனா எழுதுனது எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் பாராசிரியர் தான் அப்படின்றது என்னுடைய கருத்து அது போல உங்களுக்கு விருப்பம் இல்ல அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து அதை தாண்டி அவர் வளரக்கூடாது என் பேர் தான் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்கும் அவர் வளர கூடாதுன்னு நான் சொல்றேன் இல்ல கேக்குறேன் எனக்கு விருப்பம் இல்லையா எனக்கு போல இன்சம் இல்ல அப்படின்றவங்க அதை எச்சறதுக்கு என்ன காரணம் இல்ல இதனால வளர்க்குறது வளர்றதுன்றது அவரு சார் வளரக்கூடாதுன்னு நான் அந்த மாதிரி எந்த அந்த தம்பி எனக்கு வேண்டியவர் எனக்கு ப்ரொடக்ஷன்ல வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு நிறைய விஷயத்த நான் அவர் மூலமா அந்த ப்ரொடியூசர் கிட்ட வந்து இப்படி பண்ண தம்பி ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் கூட ஒருத்தர் மாதிரி பிக்ஸ் பண்ணலாம் இது நீ பேசணும்னு எனக்காக பேசி கொடுத்துரு நிறைய பண்ணிருக்கேன் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இந்த ஒரு விஷயத்துல நான் இந்த எல்லா படமும் எழுதிருக்கேன் இந்த படத்துல சோலர் பிரெட் என்னோடதுங்கிறது என்னோட என்னோட இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க ஏதோ ரெஸ்டர் கூட அவர் பேர் வேற போட முடியுமா ஈபிக்கு வந்து தெரியல அதுக்கு விருப்பம் எல்லாமே இல்லை ஏழை கூட தலைவர் இன்னொன்று அவர் குட்டி செலவு அதிகமாக இருந்துச்சு நான் சொன்னது அது அது வந்து வந்து பதினஞ்சு கோடி ரூபா படத்தை பதினஞ்சு கோடி ரூபா வரைக்கும் என்ன பண்ணி வச்சுப்பாங்க ஒரு எட்டு கோடிலாம் நான் வரைக்கும் ஒரு லட்சம் எக்ஸ்ட்ரா போனாலே

இதை வந்து ஃபோட்டோ எடுத்து ப்ரொடியூசருக்கு அனுப்பி ஒன் ஃபோன்ல கிளாஸாக எடுத்து ப்ரொடியூசர் எனக்கு மெசேஜ் போட்டு வாட்ஸ்ஆப் அனுப்புறாரு சார் இந்த மாதிரி அதுக்கப்புறம் நான் எக்ஸாம் நைட்டு ஷூட்டிங் முடிஞ்சுக்கிறோம் அவர்கிட்ட போன ஏன்னா ஒரே வரியில் சொல்ல முடியாது இல்லை சார் இன்னைக்கு எடுக்க வேண்டிய சீன் எடுக்கல சீன் மாற்றலாம் இல்லைன்னா அவங்க எல்லாம் சும்மா உக்காந்துருக்கணும் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபா வேஸ்ட் ஆகணும் அஞ்சு லட்சத்தை கம்மர் பண்ணும்போது ஒரு லட்சம் இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க ஏழு கோடி படத்தை பதினஞ்சு கோடி ஆக்கிற சும்மா இருக்காங்களா சார் இந்த படத்தை ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட் நான் சொன்ன பட்ஜெட்டை விட அவரே இப்போ முதல்ல வந்து கதை சொல்லும்போது யோகிகாவுக்கு கிடையாது நான் சொல்கிறேன் இது சர்ச் ஃபாதர் கேரக்டர் யோகிகாவுக்கு பண்ண சூப்பராக இருக்கும் அப்படியா சூப்பராக இருக்குமா இவ்வளோ கவர் எனக்காக கொஞ்சம் கம்மி பண்ணிடுவேன் பண்ணுங்க அவருக்கு ஒரே ட்ரான்ஸ் இந்தியா மீடியா ப்ரொடியூசர் ராஜேந்திர ராஜன் சார் ஒரே ஆம்பிஷன் இந்த தொழிலில் நான் ஜெயிக்கணும் எனக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி இதே வார்த்தை அவர் சொல்லியிருக்கார் அவர் ஒரு பேட்டியில் நான் வந்து சித்திரத்தின் தர பேட்டியில் அவர் சொல்லியிருக்கேன் நான் வந்து என் தொழிலாம் நான் கேங்கு சினிமாவில் நான் ஜெயிக்கணும் எனக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி மேடம் சத்தீஷ் நான் என்கிட்ட நான் முதல்ல சொன்னேன் சார் இது நல்லா பண்ணால் பெருசா வரும் இதே குற்றாலம் தென்காசின்னு எடுக்கணும் கதை சொல்லும்போது அதே வந்து ஏன் இந்த டெட் பாடி வச்சு நீங்க வந்து மெட்ராஸ்ல எடுக்கலாமான்னு அவர் கேட்கலாம் ஆனால் அவர் கேட்கல அவர் நல்லா பண்ணுங்கன்னு சொன்னார் இது இது தேவை ஏழுல இருந்து பதினஞ்சு அப்படிலாம் சினிமா இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு எனக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது நான் வந்து சார்லிஸ் ஒரு படம் அது வந்து நீங்கள் சாருக்கு ஃபோன் பண்ணி டி சிவா சார் அம்மா கிரியேஷன் அவர்கிட்டே ஃபோன் பண்ணி கேளுங்க அந்த படம் நான் ஃபர்ஸ்ட்டு கொடுத்த பட்ஜெட் வந்து இப்போ சொல்லாமல் தக்க ஃபர்ஸ்ட் கொடுத்தது பதினோரு கோடி ரூபா பண்ணி இருக்கேன் ஆனால் நான் பண்ணி கொடுத்தது ஒம்பது பாயிண்ட் ஃபைவ் இதுக்காக எனக்கு பத்து லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டேன் நீங்கள் அம்மா சிவா சாருக்கு யாருன்னு ஃபோன் பண்ணி அப்படி நான் நல்ல பேர் தான் ஒரு படம் ஓடுதோ சார் எனக்கு வருஷம் ரெண்டு மூணு படங்கள் கூட ஓடல சார் இப்போ நான் தொடர்ந்து படம் பண்ணுறது என்னோட கேரக்டருக்காக தான் கொடுக்குறேன் சரி ஓகே சிஞ்சாரா படம் பண்ணுவான் அப்படின்னு தான் அதனால இந்த குற்றச்சாட்டு எனக்கு நன்றி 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 அதை தவறா பேச மன்னிச்சிருக்கேன் நன்றி